குல்தீப் யாதவுக்கு நீங்க பண்ணதெல்லாம் அநியாயம்ப்பா. இந்தியன் Cricket டீமுக்காண்டி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காரு, இவரை போய் கிரேடு பில போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க குல்தீப் யாதவோட சைல்டுஹுட் கோச் வந்து ரொம்ப பெரிய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், bcci வந்து இந்த வருஷத்துக்கான கான்ட்ராக்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து Kuldeep Yadav கிரேடு பில வந்து இடம் பிடிச்சிருக்காருங்க. இந்த கிரேடு பில தான் சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. இப்ப இதுக்கு தான் குல்தீப் யாதவோட சைல்டுஹுட் கோச் வந்து என்ன வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காருன்னா, எப்பா நியாயப்படி குல்தீப் யாதவுக்கு கிரேடு ஏல தான் வந்து இடம் கிடைச்சிருக்கணும். ஏன்னா Kuldeep Yadav பொறுத்த வரைக்கும் எல்லா மேட்ச்லையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. 9 T20 match வந்து விளையாண்டு மொத்தம் 14 விக்கெட் எடுத்திருக்காரு. இதே வேர்ல்டு கப்ல 11 ODI match வந்து விளையாண்டு 15 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இந்த அளவுக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நல்லா பயன்படுத்தி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. இப்படி இருக்கும்போது சம்பளம் அதிகமா கிடைக்கிற கிரேடு ஏல தான் அவருக்கு இடம் கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு கிரேடு பில போய் போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா Kuldeep Yadav வந்து என்னதான் T20 ODIல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் போன வருஷம் அவர் டெஸ்ட் மேட்ச்ல விளையாடவே இல்லை. இதனாலதான் வந்து bcci வந்து இதை கணக்கு பண்ணி அவருக்கு கிரேடு பில வந்து இடம் கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த வருஷம் வந்து Kuldeep Yadav வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான மேட்ச் எல்லாம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்ப இதெல்லாம் வந்து bcci வந்து அடுத்த வருஷத்துக்கான கணக்குல தான் வந்து எடுத்துக்குவாங்க. அடுத்த வருஷம் வந்து கான்ட்ராக்டை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது Kuldeep Yadav இத்தனை டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுருக்காரு, இதுல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி அடுத்து வந்து கிரேட் ஏல வந்து இடம் கொடுப்பாங்க. இப்படிதான் bcci வந்து கணக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, சரிப்பா நீங்க சொல்றது எல்லாமே correct, Kuldeep Yadav test match விளையாடல, அதனால அவருக்கு கிரேடு பில் இடம் கொடுத்துட்டீங்கன்னா வச்சுக்குவோம். அப்புறம் Hardik pandya வுக்கு மட்டும் கிரேடு ஏல இடம் கொடுத்துருக்கீங்க, அவரும் தானே டெஸ்ட் மேட்ச் விளையாடுறது இல்ல, அவர் ரெண்டே ஃபார்மேட் மட்டும் தான் வந்து விளையாடுறாரு. இதுல கூட வேர்ல்டு கப் விளையாண்டுட்டு இருக்கும் போதே இன்ஜுரி ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் எந்த மேட்சுமே வந்து விளையாடவே இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது Hardik pandya வுக்கு மட்டும் கிரேட் ஏல இடம் கொடுத்துருக்கீங்களே, அதே மாதிரி குல்தீப் யாதவுக்கும் கிரேட் ஏல தானே வந்து இடம் கொடுத்துருக்கணும். அப்ப அவருக்கு ஒரு நியாயம் இவருக்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வந்து இந்த விஷயத்துல கேட்க தோணுது. இது மட்டும் இல்லாம நம்ம இந்திய முன்னாள் cricket வீரரான இர்ஃபான் பதான் வந்து bcci பார்த்து மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்காருங்க. என்னன்னா, இப்ப இந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்துல இருந்து இசான் கிசானை ஸ்ரேயஸ் ஐயரையும் தூக்கிட்டாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி இர்ஃபான் பதான் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரிப்பா நீங்க இஷான் கிஷன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து உள்நாட்டு cricket போட்டி விளையாடுறது இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களை வந்து ஒப்பந்தத்துல இருந்து தூக்கிட்டீங்க, அதே மாதிரி நீங்க Hardik pandya வை நீக்கி இருக்கணும்ல. ஏன்னா Hardik pandya வும் தான் உள்நாட்டு cricket போட்டிகள் எதுவுமே வந்து விளையாடுறது இல்ல, ரஞ்சிலாம் வந்து விளையாடுறது இல்ல. அப்படி இருக்கும்போது அவரை மட்டும் ஏன் இன்னும் கான்ட்ராக்ட்ல வந்து வச்சிருக்கீங்க? அப்ப Hardik pandya வுக்கு ஒரு நியாயம் மத்தவங்களுக்கு ஒரு நியாயமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இப்ப இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இது என்னப்பா நியாயம், Hardik pandya வை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் இவ்வளோ நாள் இந்தியன் Cricket டீம்ல இடம்பெற்று அவர் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அவர் இன்ஜூரியில இருக்கும்போது அவர் எப்படி ரஞ்சி டிராஃபி இது மாதிரிலாம் வந்து விளையாட முடியும்? ஆல்ரெடி bcci வந்து Hardik pandya வான் தான் வந்து பண்ணிருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் Cricket டீம்ல இடம் கிடைக்கும் போது அதுல வந்து விளையாடணும். அப்படி இல்லை அப்படின்னா bcci சார்பா நடத்துற சையத் முஸ்டாக் அலி டிராஃபி, விஜய் ஹசாரே டிராஃபி இதுலலாம் நீங்க கண்டிப்பா இடம் பெற்று வந்து விளையாடணும். அந்த மாதிரி விளையாடல அப்படின்னா உங்களையும் கான்ட்ராக்ட்ல இருந்து தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு bcci வந்து Hardik பாண்டியாவுக்கும் வந்து வான் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது இர்ஃபான் பதான் கேட்கிற கேள்வி எப்படி நியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Cricket ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.